இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திகின் ஆடியோ நோவல் சேனல். கதைகளை ஆர்ஜே மெய்யம்மையின் இனிமையான குரலில் கேட்டு மகிழுங்கள். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக் அவர்கள் எழுதிய இணை கோடுகள். கோடுகள் பதிமூன்று. நம்மளோட குழந்தைங்க தான் நம்மளோட மிகப்பெரிய சொத்து. இத நல்ல அறிவுள்ள எந்த மனிதனும் ஏத்துப்பாங்க. அப்படிப்பட்ட நல்ல மதிப்பான சொத்தை நாம பெறணும் அப்படின்னா நாம அதுக்கு தகுந்த நல்ல செயல்களை செய்யணும். ஆக நல்ல பிள்ளை செல்வங்கள் அமைவது நமது நல்ல செயல்களின் பால் இருக்கிறது. பொது மறையில் பொதிந்தவை. இணை கோடுகள் அத்தியாயம் பதிமூன்று. தன் எதிரே இருந்த கணினியை வெறித்த ஹர்ஷியின் மனம் இன்னும் ரணமாய் அவ்வார்த்தைகளை எண்ணிக்கொண்டிருந்தது. அவளது செல்போன் அதன் இருப்பை இசைமீட்டி காட்ட அதில் தெரிந்த கீதாவின் எண்ணை கண்டு பேசாது தவிர்த்தாள். அவளை தனது அறையின் கண்ணாடி மூலமாக கண்காணித்துக் கொண்டிருந்த சுஷாந்த் அவள் முகத்தில் தெரியும் பாவனைகளை இன்னதென்று அறிய முடியாவிட்டாலும் அவளின் முகத்தில் இழைந்தோடிய சோகம் அவனை ஏதோ செய்தது. இவள் யார்? ஏன் இந்த சோகம்? அவளின் தன்னம்பிக்கைக்கும் சோகத்துக்கும் இடையே இருக்கும் வித்தியாசம் அறிய துடித்தான். ஏதோ யோசனையில் இருந்தவன் மேனேஜரை அழைத்து, எனக்கு பிஏ ஒருத்தர் வேணும், இப்போதைக்கு ரெக்ரூட் பண்ற ஐடியா இல்ல, இருக்கிற ஸ்டாஃப்ல யார் செட் ஆவாங்க என்று அசட்டையாக கேட்டுவிட்டு கடை கண்ணால் அவரை கவனித்தான். அவர் தனது அலைபேசியில் சில ஃபைல்களை ஆராய்ந்தவர், சார், இங்க இருக்கிற எல்லாருமே டிசைனர்ஸ் தான், கொஞ்சம் அவங்கள விட லோனா கிளரிக்கல் பீப்புள், ஆனா அவங்களுக்கு ஆல்ரெடி நிறைய ஒர்க் இருக்கு சார், பிஏக்கு கொஞ்சம் ஸ்மார்ட்னஸ் வேணும் என்று இழுத்தவரை கண்டு, யாரையும் போட முடியாதா? நீங்க உங்களுக்கு எனக்கு பிஏவா இருக்க ஓகேவா என்று சிரிப்பை மறைத்து கொண்டு கேட்டான். இவனின் கோபத்தை எப்போதாவது அறைக்கு வரும்போதே சமாளிக்க முடியவில்லை, இதில் எப்பொழுதும் இவனோடா என்று பயந்தவன், இல்ல சார், நான் கிளைண்ட் சைடு டைரக்ட் டீல்ல இருக்கேன், உங்க வேலைங்க என்னால பாதிக்க கூடாது என்று சமாளித்தவர், அந்த நியூ ஜாயினி ஹர்ஷிய பிஏவா போட்டுடலாம் சார், ஏன்னா அந்த பொண்ணு இன்னும் டிகிரி கூட முடிக்கல என்றதும், ஏதோ பிஏ வேலை பார்க்க ஸ்மார்ட்னஸ் வேணும்னு சொன்னீங்க என்று அவருக்கு கொக்கி போட்டான். அவரோ மனதிற்குள் ஒரு பிஏவுக்கு இவ்வளவு அக்க போறா என்று நொந்தபடி, அந்த பொண்ணு ஆன் டைம்ல ப்ராப்பரா வேலையை முடிக்கும் சார், வெட்டி பேச்சு இருக்காது, டிசைன்ஸ் கூட ரொம்ப கிரியேட்டிவா இருக்கும், ஆனா ஏதோ ஃபேமிலி இஷ்யூன்னு நினைக்கிறேன், படிப்பை நிறுத்திட்டு வேலைக்கு வருது என்று தேவையான தகவல்களையும் சேர்த்தே சொன்னார். அப்போ ஓகே, இந்த விஷயத்த எல்லாருக்கும் தெரியப்படுத்தி அவங்க தான் என் பிஏன்னு எல்லார்கிட்டையும் அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிடுங்க. அப்புறம் அவங்கள வந்து என்னை பார்க்க சொல்லுங்க என்றவன், பி கிளியர், அவங்கள ஏன் பிஏவா செலக்ட் பண்றீங்கன்னு ஸ்டாஃப் எல்லோருக்கும் தெளிவா இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. There is no secret here. Guarantee them the complete transparency என்று தன் வேலையில் மூழ்கினான். மேனேஜர் அனைவரையும் பொதுவாக அழைத்து விவரம் சொல்ல, ஏற்கனவே மேனேஜரை வேலை விட்டு அனுப்பி பின் சேர்த்து கொண்டான் என்பதால் அவன்பால் இருந்த பயம் அப்படியே இருக்க தன்னை தேர்ந்தெடுக்கவில்லை என்று ஒவ்வொருவரும் நிம்மதிப்பட்டு கொண்டனர். ஹர்ஷியின் முகத்தில் எந்தவித சலனமும் இல்லை. நிதானமாக மேனேஜரிடம் ஒப்புதல் அளித்துவிட்டு அவனை சந்திக்க அவனது கேபினுக்குள் நுழைந்தாள். அவள் மனதில், இவன் முத நாளே நம்மள கேட்ட கேள்விக்கும் நாம சொன்ன பதிலுக்கும் இப்போ பென்டிரைவ் விஷயத்துல நடந்த பேச்சுக்கும் வேலையை விட்டு தூக்குவான்னு நினைச்ச பிஏ போஸ்டிங் போடுறான், ஒருவேளை பக்கத்துல வச்சு படுத்துவானோ என்று எண்ணங்கள் யாவும் கருமை வண்ணம் பூசி அவளை அலக்களிக்க, மே ஐ கம் இன் என்று கேட்டு காத்திருந்தாள். எஸ் என்ற குரல் வந்ததும் உள்ளே வர அவளை நிமிர்ந்து பார்த்தவன் விழிகள் அடுத்த நொடி கணினி திரைக்கு தாவி கொண்டது. மிஸ் ஹர்ஷி, இனிமே நீங்க தான் எம்பிஏ. என்னோட லெட்டர்ஸ், அபிஷியல் மெயில்ஸ், மீட்டிங்ஸ் எல்லாமே கவனிச்சுக்கோங்க. உங்க டிசைன் ஒர்க் இதனால பாதிக்காம பாத்துக்கோங்க. You may get salary for both if you perform well என்று சொன்னதும் அவள் கண்களில் சிறு மின்னல் வெட்டியது. சுஷாந்த் மனதில், காசுக்கு ஆசைப்படுகிறாளோ, அது நல்லது இல்லையே என்று யோசித்த, பட் டபுள் சேலரி எல்லாம் கிடையாது என்று வேகமாக சொன்னான். அவள் முகம் எந்தவித மாற்றத்திற்கும் உட்படாமல் இருக்க, you can work your place என்று அமைதியாக thanks என்று கூறிவிட்டு வெளியேறினாள். அவளுக்கு எங்கே அவன் அறையில் இருந்து விடு என்று சொல்லிவிடுவானோ என்ற பயம். அவனுக்கு அறைக்குள் இருந்தால் அவளை கவனிக்க முடியாது என்று அவளை அவள் இடத்திலேயே அமர்த்தினான். சரிதா அவளிடம் பார்ட்டி கேட்க அவளோ ஒரு மீடியம் பீஸா ஆர்டர் செய்து தருவதாக கூறி சிரித்தாள். அவளின் சிரிப்பை முதன் முறையாக கண்டவன் விழிகள் விரிந்தது. குரல் இல்லாத அந்த மௌன படம் போன்ற அவர்களின் சம்பாஷணைகளை கவனித்தவனுக்கு அவளின் சிரிப்பில் ஏதோ ஒன்று இடறியது. மனம் அவனிடம், பொறு பொறு, அவ யாருன்னு தெரியாது, பார்த்ததும் தடுக்கி விழுந்து காதல் சொல்ல நீ பதின்ம வயது பையன் இல்ல என்று சொல்ல தன் இடது கரத்தால் சிகையை கோதிக்கொண்டான். அடுத்து வந்த ஒரு வாரம் அவன் அவளை அமைதியாக கவனிக்க அவளோ வேலையை மட்டுமே கவனித்துக் கொண்டிருந்தாள். ஒரே முன்னேற்றம். இருவரும் சாதாரணமாக பேசிக்கொள்ளும் மனநிலைக்கு வந்திருந்தனர். முதல் நாள் சம்பவத்தின் இறுக்கம் இருவரையும் விட்டு சென்றிருந்தது.
அன்று ஒரு மிகப்பெரிய துணிக்கடை முதலாளி நேரடியாக அலுவலகம் வந்து சுஷாந்துடன் பேசிக் கொண்டிருந்தார். அவருடைய கடையின் உள் அலங்காரங்களில் பதிக்க சில கலைநயமான டிசைன்களை பற்றி சொல்லி அது போலவே வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். கூடவே அதே போல வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் பை தங்கள் சீருடையில் அதே போல பதிக்க என்ன வழி என்று நெடுநேரம் அவர் பேசிக் கொண்டிருக்க அலுவலகம் முக்கால்வாசி காலியாகி இருந்தது. ஹர்ஷிக்கு அவனிடம் கையெழுத்து வாங்க வேண்டியிருந்ததால் அந்த முக்கிய பிரமுகர் கிளம்பும் வரை இருந்து பின் வாங்குவதே நாகரிகம் என்று கருதி தனது டிசைனிங் வேலையை கவனித்துக் கொண்டிருந்தாள். சரிதா அவள் வேலையை முடித்ததும், நீ கிளம்பலையா என்று ஹர்ஷியை நோக்கி கேள்வி எழுப்பிக் கொண்டே தனது கைப்பையை எடுத்து வெளியேற தயாரானாள். சைன் வாங்கணும் என்று அவன் அறை வாயிலை பார்த்து ஹர்ஷி கூறியதும், யார் இருந்தா என்ன, போய் கையெழுத்து வாங்கிட்டு நீ வீட்டுக்கு கிளம்பு, மணிய பாரு லூசு, ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு என்று திட்டிவிட்டு அவள் வெளியேறினாள். இரண்டு மனதாய் வேலையை பார்ப்பதும் கையெழுத்து வாங்கிவிட்டு கிளம்பலாமா என்ற சிந்தனையும் ஒருங்கே பெற்று தன் கரு விழிகளை அங்கும் இங்கும் உருட்டி கொண்டிருந்தாள். அந்த மனிதர் நிதானமாக ஏழு மணிக்கு கிளம்பி போனார். அவர் தலை சுஷாந்த் கேபினை விட்டு வெளியே தெரிந்த நொடி ஹர்ஷி அவன் அறையை நோக்கி தன் பாதங்களை பதித்தாள். அறைக்கதவை தட்டியதும் தன் கைகடிகாரத்தை கவனித்தவன் குழப்பமாய் எஸ் என்று கூற அமைதியாக உள்ளே நுழைந்தாள் ஹர்ஷி. என்னாச்சு ஹர்ஷி, நீ இன்னுமா வீட்டுக்கு போகல என்று மெல்லிய பதற்றத்தில் அவளை ஒருமையில் விழித்திருந்தான் சுஷாந்த். அதை அவன் அறியாது போனாலும் ஹர்ஷி கண்டு கொண்டு நெற்றி சுருங்க யோசித்தவள், இதுல சைன் பண்ணுங்க சார் என்று ஒரு கோப்பை நீட்டினாள். அதை வாங்கியவன், இதுக்கு என்ன அவசரம் ஹர்ஷி, நாளைக்கு வாங்கி இருக்கலாம், மணி பாருங்க, நேரத்தோட வீட்டுக்கு கிளம்புங்க என்று ஃபைலை டேபிளில் வைக்க, அது அவசரம் சார், சைன் பண்ணி கொடுங்க, நான் கொரியர் பண்ணிட்டு போகணும் என்றதும் வெளியகல அவளை நோக்கினான். முதலாளி அவனே கிளம்பச் சொல்லியும் வேலை இருக்கிறது என்று சொல்லும் இவளை என்ன செய்வது என்று தெரியாமல் பார்த்தான். நீங்க உங்க திங்ஸை எடுத்துக்கிட்டு ரெடியா இருங்க, நான் சைன் பண்ணிட்டு வரேன், கொரியர் பண்ணிட்டு போலாம் என்று பன்மையில் சொல்ல வெளிப்படையாக அவனை முறைத்தாள். ஹே, அப்படி பார்க்காதீங்க, நான் அப்படிப்பட்ட டைப் இல்ல, நேரமாகுது அதான் சொன்னேன், இல்லைன்னா கிளம்புங்க, நான் கொரியர் பண்ணிக்கிறேன் என்று சொன்னதும் சரி என்று வெளியேறினாள். அடிப்பாவி, ஒரு பேச்சுக்கு சொன்னா இல்ல நானும் வரேன்னு சொல்லுவான்னு பார்த்தா இப்படி டீல்ல விட்டுட்டாளே என்று எண்ணியபடி அதில் கையொப்பமிட்டவன் அந்த தாளை எடுத்துக்கொண்டு வெளியேற அப்போதுதான் யாருக்கு அனுப்ப வேண்டும் என்ற தகவல் இல்லாதது உரைக்க வேகமாய் எழுந்து வருவதற்குள் ஹர்ஷி கிளம்பி இருந்தாள்.
சரி, வெளியில் தானே இருப்பாள் என்று சென்று பார்க்க அவள் இல்லை. அவள் எண்ணுக்கு முயற்சித்தால் லைனும் கிடைக்க பெறாமல் போக கடுப்பானவன் தன் காருக்கு சென்றான். இப்போதானே கிளம்பி இருப்பா, பக்கத்துலதான் போயிருப்பா, பாப்போம் என்று வந்து தேட எதிர்சாரியில் ஹர்ஷி யாருடனோ நின்று பேசுவது தெரிந்தது. காரை அவர்கள் இருக்கும் தொலைவு கொண்டு செல்ல அவளுடன் பேசிய அந்த நபரை பார்த்து திகைத்தான். அவன் சாலையை கடப்பதற்குள் அவர் அருகில் இருந்த ஆட்டோவில் ஏறி புறப்பட்டு விட்டார். அவன் வந்தபோது ஹர்ஷி மட்டுமே அங்க நின்றிருந்தாள். அதுவும் கண்கள் பணிக்க. ஹர்ஷி என்று அவன் உணர்வுகள் தழும்பும் குரலில் அழைக்க திடுக்கிட்டு திரும்பினான். சார், நீங்க இங்க என்று பார்த்தவள் காரின் டேஷ்போர்டுக்கு மேல் இருந்த காகிதத்தை கண்ட பின், ஓ, நான் அட்ரஸ் கொடுக்காம வந்துட்டேனா, சாரி சார் என்றாள். அது இருக்கட்டும் என்றவன் கண்கள் ஆட்டோ சென்ற பாதையில் இருந்தது. என்னாச்சு சார் என்று அழுத்தமாக ஹர்ஷி கேட்க, அவங்க அவங்க பிரியா மிஸ் தானே என திணறினான். பிரியாவா? இல்லையே, அவங்க என் ஆண்டி, பேரு கீதா என்று சொன்னவளை குழப்பமாய் பார்த்தான். இல்ல, அவங்க என் பிரியா மிஸ் மாதிரி தான் எனக்கு தெரியுது. பிளீஸ் என்ன அவங்க கிட்ட கூட்டிட்டு போ ஹர்ஷி, எனக்கு இப்போவே மிஸ் பார்க்கணும் என்று சிறு பிள்ளை போல அவன் அடம் பிடிக்க, இல்ல சார், அவங்கள எனக்கு பல வருஷமா தெரியும். அவங்க இங்க சென்னையில தான் இருக்காங்க. அவங்க எப்படி உங்க மிஸ்ஸா இருக்க முடியும்? அதுவும் இல்லாம அவங்க சாஃப்ட்வேர்ல ஒர்க் பண்றாங்க, டீச்சர் இல்ல என்று பொறுமையாக கூறினாள். அவள் சொன்ன எதுவும் சுஷாந்த் காதில் ஏறவில்லை. அவங்க என்னோட பிரியா மிஸ், என் பிரிய அம்மா. I want to see her, I want her right now என்று கோபமும் அழுகையுமாய் உணர்ச்சியின் பிடியில் இருந்த சுஷாந்தை அவளால் புரிந்து கொள்ள முடிந்தது. அதற்குள் அவளிடம் அவன் சத்தமிட்டதை பாதசாரிகள் சிலர் திரும்பி பார்க்க சட்டென்று சுஷாந்தை காருக்குள் தள்ளிய ஹர்ஷி வேகமாக மறுபுறம் சென்று ஏறிக்கொண்டாள். அவன் அப்போதும் நடுங்கும் கரங்களில் கண்ணீரில் குளித்த கண்களுமாய் காட்சியளிக்க, சார் சார் என்று பல முறை அழைத்தும் பதில் கிடைக்காது போக, சுஷாந்த் என்று அழுத்தமாய் அழைத்தாள். ம்ஹும், அவன் திரும்பவில்லை. அவன் கண்களில் சிறு பிள்ளையின் ஏக்கம் தெரிந்தது. அவனை காணவே அவளுக்கு பாவமாக தோன்றியது. அவன் தோள் பற்றி, இங்க பாருங்க சுஷாந்த், அவங்க பேரு கீதா, அவங்க இங்க பக்கத்துலதான் இருக்காங்க. நீங்க ஏன் இவ்ளோ எமோஷனல் ஆகுறீங்க? இங்க பாருங்க என்று முகத்தை அவள் புறம் திருப்பியதும் அவள் கைகளை தன் கைகளுக்குள் சிறை எடுத்தவன், என் அம்மாவுக்கு அப்புறம் என்னைய அவங்க குழந்தை போல பாத்துக்கிட்டாங்க Harshi. She is so precious to me. ஆனா நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட என் டுவெல்த் லீவுக்கு சென்னைக்கு வந்த நேரத்துல என் தாதிஜிக்கும் அவங்களுக்கும் ஏதோ பிரச்சனை, அதுல மிஸ் வீட்டை விட்டு போயிட்டாங்க. நான் எவ்ளோ தேடினேன் தெரியுமா? என் பப்பா கிட்ட எவ்ளோ கேட்டேன். அவங்க இல்லாம இருக்க முடியாம தான் என் தாதிஜி மேல கோவப்பட்டு படிக்க ஜெர்மனி போனேன் என்று தன் வாழ்க்கையை பற்றி அவளிடம் பகிர்ந்து கொண்டான்.
அவங்க என் பேச்சு அப்படி பொறுமையா கேட்பாங்க தெரியுமா? என் அம்மா எனக்கு கொடுத்த அதே கேர், அதே இம்பார்ட்டன்ஸ் எனக்கு பிரியா மிஸ் கொடுத்தாங்க. அவங்க தான் எனக்கு தமிழ் நல்லா பேச கத்து கொடுத்தாங்க. வெளியில அவங்கள பிரியா மிஸ்ன்னு கூப்பிட்டாலும் மனசுல அவங்க எனக்கு பிரியா மா தான். அவங்க இல்ல போயிட்டாங்கன்னு என் பப்பா சொன்னப்போ நான் எப்படி அழுதேன் தெரியுமா? அப்போ நான் இப்படி இருக்க மாட்டேன். ரொம்ப ஒல்லியா கண்ணாடி போட்டுக்கிட்டு இருப்பேன். ஜெர்மன் போனதும் என் மைண்ட் டைவர்ட் பண்ண ஜிம் போவேன், ஜாகிங் பண்ண ஆரம்பிச்சேன், என்ன டெவலப் பண்ணிக்கிட்டேன். ஜி ஆப்டிகல்ஸ் மூலமா ஸ்பெக்ஸ் போடுறத விட்டு இப்போ இப்படி இருக்கேன். நான் பிரியா மிஸ்ஸ சோசியல் மீடியால ரொம்ப தேடினேன், அவங்க கிடைக்கல. பப்பா சொன்னாரு, அவங்க அவங்களோட வாழ்க்கையை வாழட்டும் சோனு, நீ அவங்கள தேடாதன்னு. வெளியில காட்டிக்கலனாலும் என் அம்மாவையே மிஸ் பண்ணின மாதிரி வலி நான் பிரியா மிஸ்ஸ மிஸ் பண்ணுனதும் என்று அவன் பேசிக்கொண்டே போனான். சுஷாந்த், கீதா ஆண்டிக்கு சோசியல் மீடியால அக்கவுண்ட் இல்ல, அத அவங்க விரும்பலைன்னு சொன்னாங்க. அவங்க நீங்க சொன்ன பீரியடுக்கு அப்புறம்தான் எங்க வீட்டுக்கு பக்கத்துல குடி வந்தாங்க. Very caring and lovable. ஒருவேளை நீங்க சொல்ற உங்க பிரியா மிஸ் இவங்க தானான்னு எனக்கு சரியா தெரியல. இருந்தாலும் நாளைக்கு நான் உங்களை கீதா ஆண்டி வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். அவங்க உங்க மிஸ் இல்லைனாலும் என் பாஸ் என் ஆண்டிய பார்க்க வந்ததா சொல்லிக்கலாம் என்று சொன்னதும் அவள் கரத்தை பற்றி கண்களோடு வைத்துக் கொண்டான். ரொம்ப thanks Harshi, it's mean a lot to me என்று உணர்ச்சியின் பிடியில் இருந்தவன் அவள் கரத்தில் முத்தமிட்டு விடுவித்தான். பெண்ணவள்தான் உள்ளே அதிர்ந்து போனாள். காரை விட்டு வேகமாக இறங்க எத்தனித்தவளை, லேட்டாச்சு Harshi, I will drop you என்று கரம் பற்றி தடுத்தான். செய்வதறியாது அமைதியாய் இருக்கையில் அமர்ந்தவள் நெஞ்சம் ரயிலின் வேகத்தில் உள்ளே தட தடத்தது. இணையுமா? தம் பொருள் என்பதம் மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையான் வரும். குறள் அறுபத்தி மூன்று. பகுதி நிறைவுற்றது. இந்த கதை பற்றிய உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கிறோம்.